உண்மையாகவே வெளிச்சமும் சப்தமும் குறைவான ஒரு சூழல் தவத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும். மனதை எளிதாக ஒருமுகப்படுத்தி தீவிரமான தியான நிலையை அடைய இந்த அமைதியான சூழல் முக்கியமானதாகும். ஆனால் வாழ்க்கையில் சில சமயங்களில் நாம் கட்டாயமாக வெளிச்சமோ சப்தமோ அதிகமாக இருக்கும் இடங்களில் தவம் செய்ய வேண்டியிருக்கும். அப்படியான சூழலில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சில உபாயங்கள்: கண்களை மூடுதல் அல்லது மிதமான கண்மறைவை பயன்படுத்துதல், வெளிச்சத்தை நேரடியாக எதிர்கொள்ள வேண்டிய நிலையை தவிர்க்கலாம். மூளையில் உள்ள ஒலியை கனவு நிலைக்கு மாற்றுதல், இடைமறியாமல் வரும் சப்தங்களை எதிர்ப்பதற்குப் பதிலாக அதை சீராக பெரிதாகக் கருதாமல் ஒழுங்காகக் கடந்து செல்லும் அலைகளாக நினைக்கலாம். உள்ளே கவனம் செலுத்துதல், வெளியில் இருக்கும் அலட்டல்களை விட மூச்சு, உடல் உணர்வுகள் அல்லது மனக்கருத்துகளின் ஆழத்தை உள்வாங்கி கவனம் செலுத்தலாம். தியான இசை அல்லது ஓம் ஜெபம் வெளிப்புற ஒலிகளை சமநிலையில் கொண்டுவர இதை பயன்படுத்தலாம். தவக்கால கட்டத்திற்கு மெதுவாக பழகுதல், இரைச்சல் அதிகம் உள்ள இடங்களில் கவனம் கலைந்து செல்லாமல் பழக தொடர்ந்து பயிற்சி செய்யலாம். இருப்பினும் இயன்றவரை அமைதியான சூழலை தேர்வு செய்வதன் மூலம் நம் தியான அனுபவம் ஆழமான ஒன்றாக மாறும்.